Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்குள்ள வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம் செஞ்சாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு மிளகாய் வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வர மிளகாய், ரெண்டு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கணும் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயை வந்து நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் ஜாரில் ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்ச மிளகாய் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். ரெண்டு பத்து தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து சட்னி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதோட ஒரு தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இது தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. நம்ம மீதம் இருக்க எண்ணெய் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் வதக்கின எண்ணெய், அந்த எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. நல்லா சட்னி வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய pottukadalai chutney ரெடி ஆகிடுச்சுங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆனால் இந்த ஒரு சட்னி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க இந்த pottukadalai chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த pottukadalai chutney நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.